ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டாய் காய்ச்சறேங்க.
மிட்டாய்
அதாவது தேங்காய் பருப்பிங்க. தேங்காய் கருப்பி எப்படி பாட்டி காய்ச்சறது?
காய்ச்சி பாவு வந்த வரும் கடலை சர்க்கரை போட்டு கடலை தேங்காய் போட்டு பாவு சர்க்கரை.
ம் ம் இது வந்து சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை போட்டு இப்போ கா பாவு காய்ச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பாவு காய்ச்சினதுக்கப்புறம் நாம் என்ன என்னென்ன போடணும்னா தேங்காய் தேங்காய் வந்து எத்தனை மூடிங்க?
தேங்காய் கடலையும் போட்டு ஒரு தேங்காய்
ஒரு தேங்காய் ஒரு தேங்காயுமே ஃபுல்லாக ரெண்டு மூடி சேர்ந்தது ஒரு தேங்காய், ரெண்டு மூடியும் சேர்த்து அரைது எடுத்து வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக கடலை
கடலை வந்து கால் கால் கிலோ கடலை, பொட்டு கடலை.
கடலை காக்கிலோ காக்கிலோ
நம்ம வெள்ளை நிலக்கடலை வேணாலும் நிலக்கடலை யூஸ் பண்ணிக்கலாம்.
பாவு வந்தவர் காய்ச்சி எடுத்து ஊற்றுனா மிட்டாய்.
அதாவது பாவு நல்லா சுண்டுனதுக்கப்புறம் பாருங்கள், பாவு கிளறிட்டே இருக்கிறாங்க. நல்லா பாவு வந்து பதம் வரணுங்க. பதம்னா பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ வெள்ளை கலரில் தான் வந்திருக்கு, இன்னும் நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க. வந்ததுக்கப்புறம் தேங்காய் கடல் ரெண்டும் ஒட்டுக்கா போட்டு கிளறணும். ஆ
கிளறி எடுத்து ஊற்றுனா மிட்டாய்.
இதுக்கு நெய் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை.
ம்
நெய் எண்ணெய் எண்ணெய் வந்து நீங்கள் வந்து அந்த பாவு காய்ச்சி முட்டாய் ஓகே அந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தட்டில் வந்து எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கும்.
ஊற்றி ஆ ஆ
எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பருப்பி ரெடி. இது வந்து நாங்கள் வந்து முட்டாயின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் நாங்கள் தேங்காய் பருப்பின்னு சொல்லுவோம்.
தேங்காய் பருப்பி தேங்காய் பருப்பி.
உங்கள் ஊரில் நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி ம கமெண்ட்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்
பாருங்கள், கலரிட்டே இருக்காங்க பாருங்கள். மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது வீடியோ, நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸே வர மாட்டேங்குது அதிகமாக. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நான் நல்ல நல்ல குட் நல்ல நல்ல குட் சமையல் வீடியோவாக உங்களுக்கு போடுவேங்க. கோயில் வீடியோஸு, டெம்பிள், நான் போகிற டெம்பிள், அதுக்கப்புறம் உங்களுக்கு purchasing video, shorts, fun video எல்லாமே உங்களுக்கு போட்டு தான் இருக்கேன். இனிமேல் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவை உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. மேக்ஸிமம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா குக்கிங் சேனலுங்க, குக்கிங் வீடியோஸ் தான் வருங்க.
அடுத்து அடுத்து என்ன பருப்பி
பாருங்கள் பாருங்கள், நல்லா கலரிட்டே இருக்கணுங்க. என்ன இந்த பாவு பதம் வரலைங்க. பாவு பதம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன் கலரில் வரணுங்க. ப்ரௌன் கலரில் வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து அது உள்ளே போடணும். தேங்காயும் கடலையும் உள்ளே போடணுங்க. உங்களுக்கு லைவாக காமிச்சிட்டு இருக்கேங்க எப்படி சமைக்கிறதுன்னு, தேங்காய் பருப்பு எப்படி செய்யறதுன்னு லைவாக காமிச்சிட்டு இருக்கிறேங்க. பாருங்க, இன்னும் அந்த பதம் வரல.
ஏன்னா அது வந்து விட்டோம்னா அடி பிடிச்சிருங்க, அப்புறம் உள்ள அடியில் தீஞ்சு போயிடும். அதனால் நாம் அடி பிடிக்காமல் கலரிட்டு இருக்கிறேங்க. எதுவுமே தேவையில்லைங்க இதுக்கு. சர்க்கரை நம்ம ஒயிட் சுகரு, நீங்கள் ரேஷன் கடையிலே கிடைக்கிற ஒயிட் சுகரே போதுங்க. ஒரு ஒரு கிலோ போடுறாங்களா மாதம், அந்த ஒரு கிலோ சுகர் இருந்தால் போதும். நீங்கள் காஃபி டீ எதுவும் யூஸ் பண்ணாமல் சர்க்கரை இருந்துச்சுன்னா அந்த சர்க்கரையை வச்சு கடலை தேங்காய் ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செய்யலாங்க. ஸ்வீட் சேர்க்காதவங்க வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம், வெல்லம் யூஸ் பண்ணலாம். பாருங்கள் போடுறாங்க பாருங்கள், அந்த பதம் வந்துருச்சுங்க, கெட்டி பதம். அப்போ பார்த்தீங்கன்னா
தளவு தளவு தளவு.
பாருங்கள் அப்படியே இது பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது ஒரு முடி தேங்காய் கடலை, ஏன்னா இது விட்டோம்னா அடி பிடிச்சிருங்க.
மெதுவாக மெதுவாக வை. போட்டு போட்டு அவ்வளோதான்.
நம்ம விட்டோம்னா அடி பிடிச்சிருங்க. அந்த அந்த பதம் வந்துருச்சு பாருங்க. அப்படியே கலரிட்டே இருந்து நம்ம என்ன இறக்குறதாங்க லாஸ்ட்டு. அதாவது இந்த பதம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பதம் எப்படின்னு நான் லைவாகவே காமிச்சிருப்பேன். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த கடலையும் தேங்காயும் உள்ளே போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கலரிட்டே இருக்கணுங்க. பார்த்தீங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுருக்குங்க. சிம்மில் வச்சு கலர் கலரிட்டுக்கிறாங்க. நீங்கள் இதுக்கு நெய் எண்ணெய் ஆயில் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லைங்க. ஏன்னா அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா தேங்காயிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டு நல்லா கொடுக்குங்க. தேங்காய் பா தேங்காயில் நீங்கள் என்ன ரெசிபி செஞ்சாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலில் இருக்கிற சத்து இருக்குங்க. அதனால் நீங்கள் தேங்காய் யூஸ் பண்ணலாம். வயிற்றுல ஏதாவது புண்ணு இருந்தாலும் தேங்காய் பால் தேங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வயிற்று புண்ணு வந்து சரியாயிரும். நீங்கள் தேங்காய் பால் ரெசிபி இன்னொரு நாள் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேங்க. தேங்காய் பால் வச்சு உங்களுக்கு தேங்காய் பால் எப்படி செய்யறது, அது எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் மெசேஜ் போடுறேங்க. மெசேஜும் போடுறேன், கேட்குறவங்களுக்கு மெசேஜ்லேயும் சென்ட் பண்ணுறேன், வீடியோவும் போடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அவ்வளோதாங்க. இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடை ஆயில் தடவி வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா ஆயில்.
இதான் தட்டுது.
இந்த ஆயிலில் வந்து நீங்கள் ஊற்றி அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தேங்காய் பருப்பி தயாருங்க.